Covai மாவட்டம் சூலூரை சேர்ந்த கூலி வேலை செய்யும் நண்பர்கள் ரகுபாண்டி, கரண், முத்துகிருஷ்ணன் 3 பேரும் காங்கேயம்பாளையம் தடுப்பணை பகுதியில் மது குடித்துள்ளனர். அதே ஊரைச் சேர்ந்த 23 வயது சுரேஷ் அங்கு வந்துள்ளார். மூவரும் மது குடிப்பதை பார்த்ததும் அவருக்கும் மது குடிக்கும் ஆசை வந்தது. மது கொடுக்குமாறு அவர்களிடம் கேட்டுள்ளார். எங்களுக்கே இது பத்தாது என கூறி சுரேஷை மூவரும் விரட்டி உள்ளனர். மது குடித்தே ஆக வேண்டும் என்ற வெறியில் இருந்த சுரேஷ் அங்கிருந்த காலி மது பாட்டிலை எடுத்து உடைத்து ஆயுதமாக்கினார். மது தராவிட்டால் குத்தி விடுவேன் என்று மூவரையும் மிரட்டியுள்ளார். போதையில் இருந்த நண்பர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பயந்தது போல் நடித்து திடீரென சுரேஷ் மீது பாய்ந்து அவரை கீழே தள்ளிவிட்டனர். அதே உடைந்த பாட்டிலால் கழுத்தை அறுத்து கொன்றுள்ளனர். பதட்டமடைந்த மூவரும் சடலத்தை மறைக்க அவசர அவசரமாக அரைகுறையாக சிறிய குழி தோண்டி புதைத்தனர். யாருக்கும் சந்தேகம் வராமல் இருக்க அதன் மீது சருகுகள், குச்சிகளை குவித்து எரித்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டனர். குற்றம் செய்ததால் பயத்தில் இருந்த ரகுபாண்டி மட்டும் சூலூர் போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைந்தார். அதன்பின் கரண், முத்துகிருஷ்ணனும் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் நடந்த இடத்தில் லேசாக எரிந்த நிலையில் இருந்த ரமேஷ்குமாரின் உடலை போலீசார் கைப்பற்றினர். Police SP Karthikeyan, Karumathampatti DSP Thangaraman ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். மூவரிடமும் விசாரணை நடக்கிறது.